மரணம் வந்து மூணு விதத்துல நடக்கும். ஒன்று வந்து வீட்டுல, ரெண்டாவது வந்து ஹாஸ்பிட்டல்ல, மற்றது நடக்கும் வெளியே. வெளியே என்ன சொன்னா ரோட்ல இருக்கலாம், காட்டுல இருக்கலாம், பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கலாம், பள்ளிவாசல்ல இருக்கலாம், எங்கேயும் இருக்கலாம், பார்க்லையும் இருக்கலாம், கோல்ட் ஃபேஸ்லையும் இருக்கலாம், கடலையும் இருக்கலாம், ஆற்றுலையும் இருக்கலாம். இதுக்கு தான் டெத் அவுட் சைட். மற்றது வீட்டிலையும் ஹாஸ்பிட்டல்லையும். முதலாவது நாங்கள் வீட்டுக்கு வருவோம். இந்த வீட்டுல ஒரு ஆள் மூத்தா போயிட்டார், என்ன செய்வீங்க? ரெண்டு விஷயம். ஒன்று வந்து எங்கட இப்போ சிஸ்டம் இருக்குதானே, மரண விசாரணை சரியான லேசான சிஸ்டம். இப்போ சிஸ்டம் இருக்குதானே, ஆக லேசான சிஸ்டம் தான் இப்ப இருக்கிற சட்டத்திட்ட சிஸ்டம். இந்த சிஸ்டம் தொடர்ந்து தொடர்ந்து போகணும். இதை மாற்றிங்கன்னு சொன்னா பெரிய கஷ்டம். அதனால இந்த சிஸ்டம் இப்படியே கொண்டு வர்றது தான் நல்லது. அந்த அடிப்படையில ஒரு வீட்டுல ஒரு மூத்தா போனா நீங்க என்ன தெரியுமா செய்யணும்? இந்த மையத்தை நீங்க பிடிக்கவும் படாது, உடுப்பை கலட்டையும் படாது, கப்பல் செய்யப்படாது, ஒன்றும் செய்யப்படாது. எங்க நாட்டில் செய்யற பெரிய மிஸ்டேக் என்ன தெரியுமா? மௌத்தா போன சீருக்கு சர்டிபிகேட் கையில இல்லை, உடனே போயிட்டு மயத்து குளிப்பாட்டோட போயிட்டு கப்பலை செய்யுது. ஒரு கப்பல் செஞ்சு போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி இவரை ரிமாண்ட் பண்ணி போனா எங்களோட மயத்து குளிப்பாட்ட பாலிக்கவர் தாங்க. நான் போலீஸ் சார் இது ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சுக்கிறாரு, நெக்ஸ்ட் சொல்லி கொடுங்க, இன்னொருத்தருக்கு செஞ்சு நம்ம பார்ப்போம்னு சொல்லி அவரை ஒரு மயம் தாக்கி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அவர் எங்களுடைய ஒரு ஆள் தான், பேர் என்ன மயத்து குளிப்பாட்டுறது ஆ ஆ எம்ஆர் ராகவா. ஓ அவர் அவர் போலீஸால அரெஸ்ட் பண்ண போறாங்கன்னா மயத்து மோதா போன சர்டிஃபிகேட் கப்பல் செஞ்சார். அது உங்களுக்கு செய்யலாம். மயத்தொன்று நடந்தா வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு கொண்டு அவனுக்கு கொரோனா வந்து வரணும். ஃபர்ஸ்ட் மொத கொரோனா வர முடியாது செய்யணும். டாக்டர் வந்து வந்து அவர் உறுதிப்படுத்தணும் இவர் மவுத் கன்ஃபர்மேஷன் ஆஃப் டெத். இல்லாட்டி சிலவங்க கோமால இருப்பாங்க, ஆனா மவுத் இல்லை. கோமா is not death. அவங்களுக்கு உசுறு இருக்கு, ஆனா ஒரு உறுப்பு ஒன்று வேலை செய்யறது. நீ அதனால உடனடியாக டாக்டர் வந்து கூப்பிட்டு டெத் கன்ஃபர்மேஷன் இவர் மௌத்தா விட்டார் சொல்லி ஒரு லெட்டர் வந்து கொண்டு போகணும். அதே நேரத்துல ஒரு கோர்ஸ் சில டாக்டர்ஸ் தான் இந்த வியாதியெல்லாம் பார்த்து மையத்தை டெஸ்ட் பண்ணி வியாதியை கண்டுபிடிக்க இயலாம். அவர் மௌத்து, அவர்கிட்ட இதை வந்து வேலை செய்தில்லை. அதனால டாக்டருக்கு வியாதியை கண்டுபிடிக்கல ஒரு மையத்தை அவர் வியாதி மோசத்தை கண்டுபிடிப்பார், நியாயமான ஒரு தீர்ப்பு வருவார் அப்படின்னு சொன்னா இவங்களோட கையில ஆவணங்கள் இருக்கணும். ஆவணங்கள் சொன்னா இவங்களோட மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ். ஒரு முக்கியமான உங்களுக்கு ஒரு அட்வைஸ் வந்து தரேன். நீங்க யாரும் சரி உங்களுக்கு நோய் வந்துச்சுன்னு சொன்னா நீங்க ஒரு பிளட் ரிப்போர்ட்டோ டாக்டருக்கு போனாங்க ஒரு கார்டோ ஒரு புஸ்தகமோ தந்தீங்கன்னு சொன்னா தயவு செய்து நீங்க வீச வேணாம். இதை நீங்க வீசி போட்டீங்க, இது தேவையில்லை, எனக்கு இதுக்கு ஒரு வியாதி வராதுன்னு செஞ்சீங்க. மோட்டா போன போற ஒரு டாக்குமெண்ட் பின்னாடி உங்க மையத்தை எங்களுக்கு வெட்டத்தாகணும். நீங்க ஐப்பட எங்களை ஏசி வேலை இல்லை, எங்களோட டியூட்டியை நாங்கள் செய்யணும்.
மையத்துக்கு ஒரு கோஸ் ஆஃப் டெத் வந்து இருக்கு, சர்டிஃபிகேட் இருக்கு, நாங்கள் எழுதுறோம் கோஸ் ஆஃப் டெத். மையத்துக்கு என்ன காரணம், என்ன காரணம், ஏதாவது ஒரு வியாதி ஒன்று இருக்கணுமே, அந்த காரணம் போட்டுட்டு தான் எங்களுக்கு ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த காரணம் வந்து நாங்கள் கேட்டது வந்து ஒன்றோ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், அப்படி இல்லாட்டி அவர் நோயாளியா இருந்த ஒரு ஆவணங்கள் டாக்குமெண்ட்ஸ் அதோட பார்த்து எங்களுக்கு கொடுக்கறதுக்கு பவர் இருக்கும். அந்த பவர் நாங்கள் யூஸ் பண்றதுக்கு நீங்க ஒத்துழைக்கணும். அதனால தயவு செய்து நான் உங்களுக்கு சொல்றேன் சொன்னா நீங்க அது ஒரு ஈஸியாக வாங்க. அப்ப நீங்க உடனே மூத்தா ஃபர்ஸ்ட்டுக்கு டாக்டரை கூப்பிடுங்க, கோர்ஸ் ஆஃப் மெடிக்கல் அந்த டெத் கன்ஃபர்மேஷன் ஒன்று எடுங்க. அதுக்கு போகிறோம் போலீஸுக்கு போவோம். எங்கேயுமே போக தேவையில்லை, கிளிமா போலீஸ்க்கு போவான். போலீஸ் வருவான், வீட்டுக்கு வந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கேட்பான். கேட்ட சரிக்கு போலீஸ் கால் பண்ணுவான், எங்களுக்கு கொரோனாக்கு கால் பண்ணுவான். මේම මරණයක් සිදු වෙලා තියෙනවා, එක්ක ඇවිල්ලා බලන්න නැත්නම් මොනවා හරි කරන්න சொன்னா அப்ப அந்த டைம்ல தான் எங்களோட விசாரணை ஸ்டார்ட் ஆகும். அப்ப விசாரணை ஸ்டார்ட் ஆக போக நாங்க பார்ப்போம், இல்லை ஏதாவது சந்தேகமான மையத்து போலாம், இல்லாட்டி யாரும் சரி சரி அடிச்சா, இல்லாட்டி சரி காயங்கள் இருக்கா, என்ன சரி வீட்டுல போயிட்டு நாங்கள் எல்லாத்தையும் விசாரிப்போம். என்ன சில மையத்தூள் இருக்கி அடி அடிச்சிருப்பாங்க, களத்தை ரெசிருப்பாங்க, சில பேர் பிரச்சனைகள் இருக்கு. அப்ப அதுபோல நாங்க ஒரு எங்களோட ஒரு புத்தியை யோசி யோசிச்சு பேக்ரவுண்ட் எல்லாம் பார்த்து ஒரு விசாரிக்க விசாரணை பண்ணோம். அப்ப எங்களுக்கு தெரிய வரும் இது வந்து இயற்கையான மரணமா இல்லாட்டி இயற்கை இல்லாத மரணமா. சரி, இயற்கையான மரணம்னு சொல்லி எங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபை வந்துச்சுன்னா எங்களுக்கு உடனே ரிலீஸ் பண்ணணும். ரிலீஸ் பண்ண போகல நாங்க ரெண்டு ஃபார்ம் கொடுப்போம். அதுக்கு சொல்லி டி எயிட்டீன் ஃபார்ம் அடிச்சு ரெண்டு ஃபார்ம் கொடுப்போம். ஒரு ஃபார்ம் வந்து மையவாடி கொடுக்கறதும், மற்ற ஃபார்மை நீங்க பத்திரமா வச்சுக்கொள்வோம். ஏன்னு கேட்டா மிச்ச பேர் அதை காணாம தூணனை நெத்தி வேளாண் அது இதெல்லாம் சொல்றது. மற்ற ஃபார்ம் என்ன தெரியுமா செய்யணும்? உங்களோட பகுதியில இருக்கிற மரண ரெஜிஸ்டர் இருக்கிறது அவருக்கு போயிட்டு கொடுப்போம். ஏந்திய அளவுக்கு உங்களோட மரணையை வந்து மூணு மாசத்துக்குள்ளார ரெஜிஸ்டர் பண்ணணும். அதுதான் ரெஜிஸ்டர் ரிக்வஸ்ட் பண்ணது. ஏன்னா மிச்ச பேர் இருக்கி மோத்தா போன இருக்கு, அதோட முடிச்சு கட்டமெல்லாம் ஓதியாச்சு. வருஷ கணக்குல சர்டிஃபிகேட் காணல, மனசாத்துக்கு எடுத்தும் இல்லை. எட்டு வருஷம், பத்து வருஷம், பதினஞ்சு வருஷத்துக்கு முன்பு இன்றைக்கு ஒரு கேஸ் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல செஞ்ச கேஸ், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கேஸ். அப்ப இன்னைக்கு எவ்வளவு பத்து வருஷத்துக்கு அப்புறம் வராங்க. ஏன்னு கேட்டா இப்பதான் அவருக்கு உள்ள பெருசாவே இப்ப இவருக்கு வெளியூர் போகக்கூடிய இவருக்கு பாப்பாவோட மரண சாட்சியை தேடுறாங்க. வேற வேற விஷயத்துக்கெல்லாம் தேடுவாங்க. சொத்து விஷயத்துக்கு, இந்த வழக்கு விஷயத்துக்கு, வெளியூர் போறதுக்கு, ஜொப் விஷயத்துக்கு எல்லாம் உங்களுக்கு சில இருப்பாண்ட மரண சாட்சியை தேவைப்படும். அப்ப நீங்க உடனடியாக விதின் த்ரீ மந்த்ஸ் நீங்க மரண சாட்சியை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களோட டியூட்டி அதோட முடிச்சு. வீட்டுல மயத்து வந்தா அவ்வளவுதான். மிச்சம் சுருக்கமா சொல்லிக்கிறேன். அதனால ஒன்று நான் சொல்றேன், அளவுக்கு மிச்சம் அவசரப்பட வேணாம். என்னோட அளவுக்கு சரியான மட்டும் பதறது. பத்து நிமிஷத்துல பொடி ஓடணும், பத்து நிமிஷத்துல கொரோனா வரணும், பத்து நிமிஷத்துல போலீஸ் வரணும், பத்து நிமிஷத்துல பொறுப்பை வரணும். அப்படி இல்லை, கொஞ்சம் பொறுமையை கையாளுங்க. மையத்து மையத்துமா இருக்கும்.